சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனையில் உலக நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் விழிப்புணர்வு வாரத்தையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. உலக நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் விழிப்புணர்வு வாரம் என்பது நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் பற்றிய விழிப்புணர்வையும் புரிதலையும் வளர்ப்பதற்கும் போதைப்பொருள் எதிர்ப்பு நோய் தொற்றுகளின் தோற்றம் மற்றும் பரவலை குறைப்பதற்கு ஒரு சுகாதார பங்குதாரர்களிடையே சிறந்த நடைமுறைகளை மேம்படுத்துவதற்கும் ஒரு உலகளாவிய பிரச்சாரமாகும். உலக நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் விழிப்புணர்வு வாரம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வரை கொண்டாடப்படுகிறது. இதனிடையே சென்னை ராயபுரம் ஸ்டான்லி மருத்துவமனையில் உலக நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் விழிப்புணர்வு வாரத்தையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இது குறித்து ராயபுரம் மருத்துவர்களுடன் எமது செய்தியாளர் அன்பழகன் மேற்கொண்ட கலந்துரையாடலை தற்பொழுது காணலாம்.
குறிப்பாக இந்த வீக் வந்து எனக்கு தெரிஞ்சு நிறைய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீஜனல் வைஸாக நான் பண்ணும்போது வேறு எந்தெந்த மாதிரி அவேர்னஸ் எப்படி கொண்டு போக போகிறீங்க? இதுக்கு வேறு அந்த பொதுமக்களும் சரி டாக்டர்ஸுக்கு இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒத்துழைப்பு வந்து பொதுமக்கள் கொடுக்கணும்?
இந்த வேர்ல்டு ஆன்டிபயோட்டிக் அவேர்னஸ் வீக்கோட இதுவே வந்து எஜுகேட் பண்ணணும் சார். எல்லோரும் எஜுகேஷன்றது not only doctors, students, publics, patients எல்லாருக்குமே வந்து இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். எப்படி முதல்ல வந்து ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தால் தான் நம்ம ஆன்டிபயோட்டிக்கே எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது பப்ளிக் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது. பேஷண்ட்ஸில் வந்து ஒரு பேஷண்ட்டு பார்த்துட்டு மருத்துவர்களுக்கு வந்து ஒரு பேஷண்ட்லேருந்து இன்னொரு பேஷண்ட் பார்க்கும்போது சரியாக கை கழுவுறது, கரெக்டாக ஆன்டிசெப்டிக் டிஸ்இன்ஃபெக்டன்ட் போட்டு கை கழுவிட்டு இன்னொரு பேஷண்ட்டுக்கு போகும்போது ஒரு பேஷண்ட்லேருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் குறையுது. அந்த ப ப்ராக்டிஸை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்தே, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே மெடிக்கல் காலேஜில் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, பேராமெடிக்கல் அலைடு எல்லாருமே இருக்காங்க. அந்த ஹேபிட்டை வந்து we have to establish. இந்த மாதிரி importance of hand washing, hand washing பண்ணதுனாலே you can avoid infection. ஒரு பேஷண்ட் இந்த ஹெல்த் கேர் செட்டிங்கில் ஒரு பேஷண்ட்லேருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு பரவுறதை தடுத்தாலே இன்ஃபெக்ஷன் ரேட் குறைஞ்சிரும். இன்ஃபெக்ஷன் ரேட் குறைஞ்சாலுமே நம்ம ஆன்டிபயோட்டிக் யூசேஜுமே குறைஞ்சி போயிடுது.
சார், ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி பொறுத்த வரைக்கும் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்திருக்கீங்க. இருந்தாலும் நம்ம மழைக்காலங்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. நம்ம எந்தெந்த மாதிரி நடவடிக்கை இங்கே எடுத்திருக்கோம், அது போல் கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் எந்த மாதிரியான விழிப்புணர்வு சொல்லியிருக்கீங்க?
அனைத்து நடவடிக்கைகளும் அரசு என்ன சொல்கிறதோ அது நடைமுறையில் இருக்கிறது. ஏற்கனவே துறைத் தலைவர் அதை பற்றி சொல்லிவிட்டார். மற்ற எக்ஸ்பர்ட்ஸ் அனைவரும் சொல்லி ப்ரிவென்ஷன் is better than கியூர்ன்றது தான் சொன்னாங்க. ஸோ ஆல் ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. அரசு வழிகாட்டுதலின்படி மாண்பு முதல்வர்கள் சொல்வதைப் போல் மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதல் படி சீரிய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நன்றி.
இந்த வாரம் ஆன்டிபயோட்டிக் அவேர்னஸ் வீக்னு வச்சுருக்கோம். அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் நம்ம இந்த பாக்டீரியல் கிருமிகளுக்கு அது டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் நம்மளுக்கு கடைசி எழுபது எண்பது வருஷம் நம்ம கையில் இருக்குது. பட் என்ன ஆகிட்டுருக்குன்னா, இந்த viral infection, corona virus, flu virus, இல்லை ஆன்டிபயோட்டிக் வேலை செய்யாத இன்ஃபெக்ஷனுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் எழுதிட்டு இருந்தோம்னா இந்த கிருமிகள் எல்லாம் ரெசிஸ்டண்ட் ஆகிடும்.
இப்போ ஆன்டிபயோட்டிக் வந்து இப்போது நம்ம ஒரு மருந்துகள் கொடுத்தோன்னா அது வேலை செய்ய போகாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகிடுது. உங்களுடைய கேள்வி வந்து இந்த ஆன்டிபயோட்டிக்ன்றது வந்து இப்போ வந்து என்னென்னா, ஒவ்வொரு நோய்க்கும் வந்து ஈவன் ஒரு நம்ம தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற நோயாளிகளுக்கு கூட ஒருத்தங்கள் வந்து வந்து நிமோனியா காய்ச்சலோடு ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆன்டிபயோட்டிக் வந்து இப்போ வந்து முந்தி இருந்த மாதிரி இல்லாமல், பழைய காலத்தில் இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து என்ன எது பண்ணுறோன்னா, நாங்கள் குறைந்த நாள்கள் தான் ஆன்டிபயோட்டிக்கே கொடுக்கணும். அஞ்சுலேருந்து ஏழு நாள்கள் வரையும் தான் நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்குன்னு கொடுக்குறோம். ஒரு சில வியாதிகளுக்கு ஒண்டி தான் நிறைய நீண்ட நாள் வந்து தொடர் சிகிச்சைன்றது நம்மளுக்கு வந்து தேவைப்படுது.